யசோதை சொல்றா, நீ எப்ப என்ன பண்ணுவேன்னு யாருக்குமே தெரியலடா. மாலிகன்னு ஒருத்தனோட திடீர்னு நட்பு கொண்டாய், அப்புறம் அதே மாலிகனை நீயே அழித்து விட்டாய். அப்ப நீ என்ன பண்ணுவ, எப்ப பண்ணுவ, எப்படி பண்ணுவ, இதெல்லாம் நாங்க எப்படிடா புரிஞ்சுக்கிறது? கிருஷ்ணன் சொன்னா, அதெல்லாம் கிடையாது, நான் எது நல்லதோ அதைத்தான் பண்றேன். நான் எப்ப வருவேன், எப்படி வருவேன் அதெல்லாம் யாருக்கும் தெரியாது. ஆனா வர வேண்டிய நேரத்துல கரெக்டா வருவேன். என்ன செய்வேன், எப்படி செய்வேன்னு யாருக்கும் தெரியாது. ஆனா செய்ய வேண்டியதை சரியா செய்வேன். அவன் தீய தீமை செய்தான், நல்லவர்களை துன்புறுத்தினான், அவனே தீயவன், அதனாலதானே அழித்தேன்னா. இப்போ நம்ம தலைக்கு எப்பேற்பட்ட ஆபத்து வரும் நமக்கே தெரியாது. ஆனா பகவான் முன்பே அறிந்து கொண்டு தலைக்கு வந்தது தலைப்பாயோடு போகும்படி நம்ம காப்பாத்துறான். நாம் அதை ரியலைஸ் பண்றோமோ இல்லையோ அதெல்லாம் அப்புறம். ஆனா ஆம் ஆறு எதிர்காலத்துல என்ன நடக்க போறதுங்கிறத அறியும் முன்பே அறிந்து பக்தர்களை காக்கக்கூடிய பிரானே, பேருதவி செய்பவனே, அதற்கு அடையாளமாகத்தான் அணி அரங்கத்தே கிடந்தாய். எங்களுக்கு ஆபத்து வரத்துக்கு முன்னாடி எங்களை காப்பாத்துறதுக்காகத்தான் ஸ்ரீரங்கத்திலே பள்ளி கொண்டிருக்கிறாய். இது அடியன் சொல்லல, பராசர பட்டர் சாதிச்சாராம். ஒருத்தர் கேட்டாராம் பராசர பட்டர்கிட்ட, காவிரி கரையில ஸ்ரீரங்கத்துல ஏன் பெருமாள் பள்ளி கொண்டிருக்கிறார்னு. அதுக்கு பராசர பட்டர் பதில் சொன்னாராம், அந்த கஜேந்திரன்னு ஒரு யானை ஒரு குளத்தங்கரையில மாட்டிண்டுது, அது ஆதி மூலமேனு கூப்பிட்டு அப்புறம் போய் பெருமாள் காப்பாத்தினார். அந்த பெருமாள் அதே பெருமாள் என்ன பண்ணாராம், நம்ம ஆபத்துன்னு கூப்பிடுறதுக்கு முன்னாடி நம்மளை காப்பாத்தணும்னு நினைச்சார். அதனால அந்த யானை இருந்த குளத்தங்கரைக்கு வந்த பெருமாள் தான் இப்போ காவிரி கரையில பள்ளி கொண்டிருந்து நமக்கெல்லாம் பெருமாளை கூப்பிடுறதுக்கு கூட சாமர்த்தியம் இல்லை. ஆபத்துன்னா நம்ம பெருமாள் தாயாரை கூப்பிட மாட்டேங்கிறோம், ஒரு அம்மா அப்பான்னு கூப்பிட்டா கூட அவ காப்பாத்துவா, நம்ம ஐயோன்னு கத்தின்னு இருக்கோம். அதனால நீ கூப்பிடுறதுக்கு முன்னாடியே காப்பாத்துறேன்னு ஸ்ரீரங்கத்துல பள்ளி கொண்டு இருக்காராம். அப்போ நமக்கு எதிர்காலத்தில் வர உள்ள ஆபத்துகளை அறிந்து அது வருமுன் காப்பதற்காக அணி, அணினா உலகத்துக்கே அலங்காரமாக இருக்கக்கூடிய அணிகலன்னு அர்த்தம். உலகத்துக்கே அணிகலனாக இருக்கும் அரங்கத்தே ஸ்ரீரங்கத்திலே கிடந்தாய் பள்ளி கொண்டு இருப்பவனே. அப்போ அந்த அவதாரத்துல சீமாலிகன் போன்ற தீயோர்களை எல்லாம் கிருஷ்ணாவதாரத்துல அழிச்சுட்ட. ஆனா ரங்கநாதனாக நிரந்தரமாக பள்ளி கொண்டிருந்து ஆபத்தை போக்கி அடியார்களை காப்பதற்காகவே கிடந்தாய் நிரந்தரமாக ஸ்ரீரங்கத்தில் பள்ளி கொண்டிருப்பவனே, உனக்கு பல பேர் பல்லாண்டு பாடக்கூடிய ஸ்ரீரங்கத்திலே நீ பள்ளி கொண்டு இப்போது பல அடியார்கள் உனக்கு பல்லாண்டு பாடுவதாலே உனக்கு என்ன ஆபத்து வருமோ என்று அஞ்சிக் கொண்டிருந்த என்னுடைய வருத்தத்தை எல்லாம் நீ போக்கி ஸ்ரீரங்கத்தில் பள்ளி கொண்டு விட்டாய். அந்த வருத்தத்தெல்லாம் போக்கின நீ இன்னும் என் மனசுல ஒரே ஒரு வருத்தம், இந்த இருவாட்சி பூவை கையில வச்சுட்டு ரொம்ப நேரமா உன் கூட பேசிட்டே இருக்கேனே, இந்த இருவாட்சி பூச்சூட்ட வாரா ஏ ரங்கநாதா ஸ்ரீரங்கத்து எம்பெருமானே, இந்த இருவாட்சி பூவை நீ வந்து சூட்டிக் கொள்ள வேண்டும் என்று அழைக்க கண்ணபிரானும் ஆனந்தமாக வந்து அந்த இருவாட்சி பூவை நாம் சூட்ட அவனும் அணிந்து கொள்ள ஆனந்தமான அனுபவம் நிறைவேறுகிறது.